நான் முத முதல்ல இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சது ரெண்டாயிரத்தி பதினேழுல. ஸோ அந்த டைம்லலாம் பார்த்தீங்கன்னா பிட்காயினோட ப்ரைஸ் வந்து மேலே போக போகுது. இதுக்கு காரணம் இன்ஸ்டிடியூஷன்ஸ் எல்லாம் உள்ள வர போகிறாங்க. இன்ஸ்டிடியூஷன்ஸ் வந்து பிட்காயினில் இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா நிறைய காசு உள்ள வரும், அதனால பிட்காயினோட ப்ரைஸ் எக்கு தப்பாக மேலே போகும் அப்படின்லாம் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி பதினேழுலையும் சரி ரெண்டாயிரத்தி இருபதுலையும் சரி அந்த அளவுக்கு இது வந்து பெருசாக நடக்கலை. மோஸ்ட்லி வந்து ரீட்டைல் தான் வந்து அதிகமாக பிட்காயினை வாங்கினாங்க, விற்றாங்க. ரீட்டைல் மூலமாக தான் வந்து பிட்காயினோட ப்ரைஸ் மேலே போச்சு. ஆனால் இந்த சைக்கிள் பார்த்தீங்கன்னா இதில் டிஃப்ரென்ஸ் இருக்கு. இன்ஸ்டிடியூஷன்ஸ் ஆக்சுவலாகவே உள்ள வந்திருக்காங்க. நம்ம போன வீடியோல வந்து இடிஎஃப்ஸ் பத்தி பேசணும். இடிஎஃப்ஸ் இல்லாம நேரடியான முதலீடும் வந்து அமெரிக்கால நிறைய இன்ஸ்டிடியூஷன்ஸ் பண்றாங்க. அமெரிக்கால மட்டும் இல்ல, உலகம் பூரா நிறைய கம்பெனிஸ் வந்து நேரடியா பிட்காயின்ல முதலீடு பண்றாங்க. இது எல்லாத்துக்கும் வந்து ஸ்டார்ட் பண்ணது யாருன்னு பாத்தீங்கன்னா ஸ்ட்ராட்டஜி அப்படிங்கிற ஒரு கம்பெனி. முன்னாடி அவங்க பேர் வந்து மைக்ரோ ஸ்ட்ராட்டஜின்னு இருந்துச்சு. இப்போ வந்து ஸ்ட்ராட்டஜி அப்படின்ட்டு அவங்க பேரை வந்து மாத்திருக்காங்க. ஸ்ட்ராட்டஜி என்ன பண்ணிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா பாண்ட்ஸ், கன்வெர்டிபிள் ஆப்ஷன்ஸ் போன்ற ஃபைனான்ஷியல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸை வச்சு காசை திரட்டி அதை வந்து பிட்காயின்ல முதலீடு பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து அஞ்சு லட்சத்தி எண்பத்தி ரெண்டாயிரம் பிட்காயின் அவங்க வாங்கியிருக்காங்க கடந்த அஞ்சு வருஷத்துல. அண்ட் இது வந்து மொத்த பிட்காயின் சப்ளைல கிட்டத்தட்ட மூணு சதவீதம். ஸோ லாஸ்ட் ஃபைவ் இயர்ஸ்ல பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஷேர்ஸ் வந்து கிட்டத்தட்ட மூவாயிரம் பர்சன்டேஜ் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதாவது முப்பது மடங்கா இருக்கு. ஸோ அஞ்சு லட்சத்தி எண்பத்தி ரெண்டாயிரம் பிட்காயின்னா அதோட வேல்யூ நீங்க யோசிச்சு பாருங்க. ஸோ அந்த அளவுக்கு பிட்காயின் வந்து அவங்க வாங்கி வச்சிருக்காங்க. இவங்களை பார்த்து இன்னும் நிறைய கார்பரேஷன்ஸ் வந்து பிட்காயின்ல முதலீடு பண்ண ஆரம்பிச்சாங்க. இதுல குறிப்பிடத்தக்க கம்பெனிஸ் பார்த்தீங்கன்னா ஜப்பான்ல மெட்டா பிளானட் அப்படிங்கிற ஒரு கம்பெனி. இவங்க வந்து ஒரு ஹோட்டல் பிசினஸ் தான் ரன் பண்ணிட்டு இருந்தாங்க. ஜப்பான்ல ஒரு நாலஞ்சு ஹோட்டல் மட்டும் வச்சு ரன் பண்ணிட்டு இருந்த கம்பெனி இப்போ அவங்க கிட்ட இருக்க எக்ஸஸ் கேஷை பிட்காயின்ல இன்வெஸ்ட் பண்ணி இப்போ அது மூலமா அவங்க வந்து ரொம்ப பிரபலமாயிட்டாங்க. அண்ட் அவங்களோட ஷேர்ஸுமே வந்து பெரிய அளவில் க்ரோ ஆயிருக்கு. நம்ம வந்து யூஎஸ் பத்தி பேசணும், ஜப்பான் பத்தி பேசணும். அடுத்து நம்ம பேச போற கண்ட்ரி வந்து உங்க எல்லாரையும் ஆச்சரியப்படுத்தும், இந்தியா. இந்தியாவில் ஜெட் கிங்ஸ் அப்படின்னு பப்ளிக்லி லிஸ்டான ஒரு கம்பெனி, அவங்களுமே வந்து பிட்காயின் வாங்கியிருக்காங்க. நிறைய பிட்காயின் வாங்கல, பன்னெண்டு பிட்காயின் தான் வாங்கியிருக்காங்க. அண்ட் இப்போ வந்து அவங்க வந்து பாண்ட்ஸ் விற்கிறாங்க இன்னும் பிட்காயின் வாங்குறதுக்கு. இந்த மூணு கம்பெனி மட்டும் கிடையாது, இன்னும் ஐம்பதுக்கும் மேற்பட்ட கம்பெனிகள் வந்து அதுவும் லிஸ்டட் கம்பெனிஸ் பிட்காயின்ல முதலீடு பண்ணியிருக்காங்க. பிட்காயினோட விலை மேலே போக மேலே போக இந்த கம்பெனியோட ஷேர்ஸோட ப்ரைஸும் மேலே போகும். ஸோ அப்போ என்ன ஆகும் அப்படின்னா மற்ற கம்பெனிஸ் அவங்க காம்படிஷன் அவங்க எல்லாருமே வந்து ஒரு பேர் ப்ரெஷருக்குள்ள வந்துருவாங்க, அவங்களும் வாங்கணும் அப்படின்ட்டு. இப்போ இன்ஸ்டிடியூஷன்ஸ் மட்டும் இல்லை, கவர்மெண்ட்ஸே வந்து இப்போ பிட்காயினில் முதலீடு பண்ண ஆரம்பிச்சாங்க. நம்ம பார்த்தோம் ட்ரம்ப் வந்த உடனே வந்து பிட்காயின் ரிசர்வ் ஒன்று ஆரம்பிச்சிருக்காரு. புதுசாக அவங்க பிட்காயின் வாங்கலனாலும் அவங்க கிட்ட ஏற்கனவே கையகப்படுத்தப்பட்ட பிட்காயின் இருக்கு, அதை வந்து அவங்க ரிசர்வ்ல வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கிறாங்க. அந்த பிட்காயின்ஸ் அவங்க விற்க போறது இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப ரீசெண்டாக நம்ம பக்கத்து நாடான பாகிஸ்தானுமே வந்து அவங்க ஒரு பிட்காயின் ஸ்ட்ராட்டஜிக் ரிசர்வ் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி இன்ஸ்டிடியூஷன்ஸ், கவர்மெண்ட்ஸ் எல்லாருமே வந்து பிட்காயினை வாங்கி வைக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ நிறைய கவர்மெண்ட்டும் நிறைய இன்ஸ்டிடியூஷன்ஸும் பிட்காயினை வாங்கினாங்கன்னா பிட்காயினோட ப்ரைஸ் மேலே மேலே போகிறதுக்கு வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கு.
Crypto products and N F Ts are unregulated and can be highly risky. There may be no regulatory recourse for any loss from such transactions.